நாம் எல்லாரும் விஷ்ணு சஹஸ்ரநாமம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதோட மகிமை என்ன, அதை நாம சொல்றதுனால என்ன நல்லது நடக்கும்னு நிறைய பேருக்கு தெரியாது. விஷ்ணு சஹஸ்ரநாமம்னா என்ன தெரியுமா? மகாவிஷ்ணுவோட 1000 திருநாமங்கள். இந்த 1000 நாமங்களையும் நாம மனசார சொல்றப்போ இல்ல கேட்டாலே போதும், ரொம்ப பெரிய புண்ணியம் கிடைக்கும். இது வெறும் நாமங்கள் இல்ல, இது ஒவ்வொரு நாமமும் ஒரு பெரிய மந்திரத்துக்கு சமம். இதை நம்ம தினமும் சொல்றப்போ என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் தெரியுமா? முதல்ல நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி கிடைக்கும். தேவையில்லாத பயம், கவலை இதெல்லாம் போயிடும். உடம்புல இருக்கிற வியாதிகள் குறையும், ஆரோக்கியம் பெருகும்னு சொல்லுவாங்க. செல்வ செழிப்பு உண்டாகும். வீட்டுல வறுமை நீங்கி பணம் நல்லபடியா சேரும். நமக்குள்ள நல்ல குணங்கள் உருவாகும். பொறுமை, நல்ல எண்ணங்கள் இதெல்லாம் அதிகமாகும். தர்மம், பொருள், இன்பம்னு எந்த ஆசை இருந்தாலும் அது பெருமாள் அருளால நிறைவேறும். நம்ம பிறவியோட உண்மையான நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். மொத்தத்துல இந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றதுனால எந்த கெடுதலும் வராது. எப்பவும் பெருமாளோட அருள் நம்ம கூடவே இருக்கும். அதனால முடிஞ்சப்போ இந்த நாமங்களை சொல்லுங்க, இல்ல கேளுங்க, நல்லது கண்டிப்பா நடக்கும்.